ரசப்பொடி.
இது ரசம் வைக்கிறதுக்கு வந்து நான் புளி வந்து வெந்நீரில் ஊற வைக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு இதை ஊற போட்டுட்டேன். வெந்நீர் வந்து கொதிக்கட்டும். இதை வந்து நான் வந்து ரசப்பொடி வந்து மொத்தமாக அரைச்சி வச்சுக்கிட போகிறேன். அதுக்கு வந்து ஐம்பது கிராம் மிளகு, ஐம்பது கிராம் சீரகம், ஒரு ரெண்டு பல் பெரிய பூண்டு, ஒரு ஆறு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் காயம் எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து வறுத்து வச்சுக்கிடுதோம். அதுக்கப்புறம் ஒரு குட்டி கிளாஸுக்கு ஒரு அரை கிளாஸ் சிறுபருப்பு போட்டு அதையும் வறுத்து நம்ம ரசத்துக்கு பொடி பண்ண வச்சுருக்கோம். பொடி பண்ணி வச்சுக்கிட்டா இது வந்து ரெண்டு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது.
இஸ்மாயிலா எங்களுக்கு ஷேர் எவ்வளோ தருவார்? நாற்பது லட்ச ரூபா, இருபது லட்ச ரூபா கொண்டு வருவார்.
என்னது?
ஒரு ஷேர் எவ்வளோ தருவார்? நாற்பது லட்ச ரூபா வரும், ஐம்பது லட்ச ரூபா.
யாரா?
அவ்வளோத்தையும் வாங்கிட்டு வந்தீங்க.
யாரு? மழை வருதான்னு பார்ப்போம்.
நாற்பது லட்ச ரூபா மாதம் சம்பாதிக்காம
இல்லையே.
பொதுமக்கள்
ஆ, வரவே மாட்டிக்கே.
பொடி பண்ணி வச்சுக்கிட்டா இது வந்து ரெண்டு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது.
இஸ்மாயிலா எங்களுக்கு ஷேர் எவ்வளோ தருவார்? நாற்பது லட்ச ரூபா, இருபது லட்ச ரூபா கொண்டு வருவார்.
என்னது?
ஒரு ஷேர் எவ்வளோ தருவார்? நாற்பது லட்ச ரூபா வரும், ஐம்பது லட்ச ரூபா.
யாரா?
அவ்வளோத்தையும் வாங்கிட்டு வந்தீங்க.
யாரு? மழை வருதான்னு பார்ப்போம்.
நாற்பது லட்ச ரூபா மாதம் சம்பாதிக்காம
இல்லையே.
பொதுமக்கள்
ஆ, வரவே மாட்டிக்கே. ஆ.
ஓகேதா? ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன் நான்.
சொல்லுங்க.
ரசத்துக்கு புளியை நன்றாக சூடான தண்ணீரில் சுடு தண்ணீரில் கரைத்துக் கொள்ள வேண்டும். புளியை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அம்மா சோறு வந்து அரிசி வச்சுருக்காங்க.
முடிஞ்சு.
நானே சொல்லிட்டப்ப அதையும்
ம், சொல்லிடு.
சூடான வெந்நீரில் ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கணும். இதை கட் பண்ணிடு. ரசத்துக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் வாய்ஸ் வந்து மாற்றிக்கோங்கப்பா. என்ன அதுக்கப்புறம் கடுகு இது இதெல்லாம் எடுக்காதுப்பா.
ம். அது வேணாம்.
அப்புறம் ரசத்துக்கு வந்து தாளிக்க போகிறோம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் போல் கொஞ்சம் வெந்தயம், அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகாய் சும்மா இப்படி கிள்ளி போடுறோம். அப்புறம் ரசத்துக்கு வந்து தாளிக்க போகிறோம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் போல் கொஞ்சம் வெந்தயம், அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகாய் சும்மா இப்படி கிள்ளி போடுறோம். ஓகே. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து தாளிச்சத்தில் நம்ம இப்போ ஊற்ற போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த தக்காளி வந்து நல்லா இந்த எண்ணெயிலேயே வேகணும்.
லீவு இல்லை, சும்மா இல்லை. இது பிரிஞ்சு தான் ஃபஸ்ட்டு காலி ஆகும்.
நல்லா எண்ணெயிலே இந்த தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் வேகணும். புளி தண்ணியை நம்ம இப்போ ஊற்றுறோம். கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை வந்து இப்போ நம்ம ஊற்றுறோம்.
కంప్లీట్ కూడా
மறுபடியும் நான் அதை பொடி போட்டு விட்டுட்டா முடிச்சிடலாம் அதோட.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம பொடி வந்து நம்ம திரிச்சு வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இந்த ரசத்தில் இப்போ கொதிக்கும் போது நம்ம சேர்க்கணும். எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
అంటే తెలియదు. ఎందుకంటే ఈ ప్రాసెస్ ఇప్పుడు అనౌన్స్ చేసిందంటే ఇంకా వాళ్ళు ఆలోచించేస్తారు. వీళ్ళు మనం తర్వాత వీళ్ళు ప్రొడక్టివిటీ లేదు కాబట్టి. సో వాళ్ళు ఏదైతే
லாஸ்ட்டாக கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிறோம்.
అలాంటి
அவ்வளோதான். இது கொதிக்கும் போ கொதிக்கும் போ கொதித்து முடித்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி இலையை போட்டு உப்பு போட்டு இறக்குறோம். அவ்வளோதான். ரசத்துக்கு ஃபைனலாக நம்ம இப்போ கொத்தமல்லி இலையை நம்ம தூவுறோம்.
சரி.
கொத்தமல்லி இலையை தூவிட்டு அதுக்கப்புறம் நம்ம
ம்.
உப்பு போட, சால்ட்டு லாஸ்ட்டாக தான் போடணும் ரசத்துக்கு. இந்த குட்டியை போட்டோம்னா ரசம் வந்து கடுத்துரும். அதனால் நம்ம ஃபைனலாக நம்ம உப்பு போட்டுட்டு ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணி நம்ம கலக்கிட்டு அவ்வளோதான்.
கலர்
ஃபைனலாக கலக்கிட்டு நம்ம மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சிருவோம். ம், இதுதானே?
ரசத்துக்கு ஃபைனலாக நம்ம இப்போ கொத்தமல்லி இலையை நம்ம தூவுறோம்.
சரி.
கொத்தமல்லி இலையை தூவிட்டு அதுக்கப்புறம் நம்ம
ம்.
உப்பு போட, சால்ட்டு லாஸ்ட்டாக தான் போடணும் ரசத்துக்கு. இந்த குட்டியை போட்டோம்னா ரசம் வந்து கடுத்துரும். அதனால் நம்ம ஃபைனலாக நம்ம உப்பு போட்டுட்டு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணி நம்ம கலக்கிட்டு அவ்வளோதான்.
கலர்
ஃபைனலாக கலக்கிட்டு நம்ம மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சிருவோம். ம், இதுதானே?
நல்லா.